கௌரவ முதல்வர் அவர்களே, ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு இரவு நேரத்தில் ஒரு விளக்கை பற்ற வைத்துக் கொண்டு அலுவலக வேலையாக வேலை செய்து கொண்டிருந்த நேரத்தில் அவருடைய மனைவி அந்த வீட்டுக்குள் நுழைகிறார். மனைவியை இருப்பாட்டச் செய்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திடீரென்று அங்கே ஒளிந்து கொண்டிருந்த விளக்கை தன்னுடைய வாயினால் ஊதி அவர் நிறுத்திவிட்டார். இதனை குழம்பி போன உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி அவரிடம் கேட்கிறார், யா அமீரல் முஃமினீன், ஏன் நீங்கள் நான் வருகின்ற போது இந்த விளக்கை நீங்கள் ஊதி அணைத்து விட்டீர்கள் என்று அவர் கேட்கிறார். அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன பதில், இந்த சபைக்கும் எனக்கும் கௌரவ மேயராகிய உங்களுக்கும் அவையில் இருக்கின்ற எல்லோருக்கும் பொருத்தம் என்று நினைக்கின்றேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், இங்கே பற்ற வைத்துக் கொண்டிருக்கின்ற விளக்கு அரச பொருள் செலவிலே, அரசாங்க செலவிலே பயன்படுத்தப்படுகின்ற விளக்கு. நீ இங்கே வந்து தனிப்பட்ட விடயங்களை பேச இருப்பதனால் அரச செலவிலே பயன்படுத்தப்படுகின்ற இந்த விளக்கினை தனிப்பட்ட விடயங்களுக்காக பாவிக்க கூடாது என்பதற்காக அதனை நாங்கள் ஊதி வைத்திருக்கிறோம் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிட்டார்கள். கௌரவ முதல்வர் அவர்களே, அமானிதத்தை பேணுதல் என்பது ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டவர்களுக்கு இருக்கின்ற மிகவும் கடுமையான பண்பு. அக்கரைப்பற்று மாநகர சபையினுடைய மக்கள் இந்த கௌரவ சபையினை உறுப்பினர்களை தெரிவு செய்திருக்கிறார்கள். அவர்கள் எம் மீது பயங்கரமான சில கடமைகளையும் சுமைகளையும் அவர்கள் சுமத்தி இருக்கிறார்கள். அது அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே மிகவும் பாதிக்கப்படக்கூடிய சில முக்கியமான பொறுப்புகளை செய்ய வேண்டிய கடமையை அவர்கள் இந்த சபையிடம் சாட்டியிருக்கிறார்கள். அதாவது அள்ளப்படாத குப்பைகளாக இருக்கட்டும், சுத்தப்படுத்தப்படாத வீதிகளாக இருக்கட்டும், ஒளிராத விளக்குகளாக இருக்கட்டும், யாரோ ஒருவருடைய வீட்டுக்கு முன் ஒளிராத விளக்குகளுக்காக நாங்கள் கேள்வி கேட்கப்படுவோம். அதிலே எங்களுடைய சொர்க்கமும் நரகமும் இருக்கிறது. ஒரு ஒளிராத யாரோ ஒருவரின் ஒளிராத வீட்டிற்காக நாங்கள் இறைவனுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கிறது என்கின்ற ஒரு பிரக்ஞையோடும் அதை பற்றி ஒரு சிந்தனையோடும் நாங்கள் எல்லோருமே செயற்பட வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்ள விரும்புகிறேன். அடுத்ததாக கௌரவ முதல்வர் அவர்களே, அக்கரைப்பற்று மாநகர சபையினுடைய தற்போதைய நிலையினை நாங்கள் பொதுவாக பார்க்கிற பொழுது ஒரு தொய்வான நிலையிலே இருக்கிறது என்கின்ற உண்மையை நாங்கள் எல்லோருமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதிலே பல நீண்ட மாற்றங்களை நாங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. உதாரணமாக இன்று நான் நீதிமன்றத்துக்கு செல்கின்ற வழியிலே ஒரு குறிப்பிட்ட சகோதரர் என்னிடம் கூறின விடயம் என்னவென்றால், இங்கே இருக்கின்ற ஓட்டப்பாக்குக்கு பின்னால் இருக்கின்ற பகுதியிலே குப்பைகளை கொண்டு வந்து கொட்டியிருக்கிறார்கள். குப்பைகளை கொண்டிய காட்டினதினால் மிகவும் துர்வாசம் வீசுகின்றதனால் அங்கே இருக்கின்ற அலுவலர்களுக்கு கூட வேலை செய்ய முடியாத நிலையில் அவர்கள் மாநகர சபைக்கு வந்து அவர்கள் முறைப்பாட்டை செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, கிழக்கு வட்டாரத்தின் உப தபாலக வீதியில் ஃபைவ் கிராஸ் ரோடிலே இருக்கின்ற ஒரு வீதி விளக்கை போட வேண்டும் என்று 16/6/2025 தேதி முறைப்பாடு கொடுத்தும் அந்த விளக்குகள் இன்னும் போடப்படவில்லை. இதை எதை சொல்ல வருகிறேன் என்றால், எங்களுக்கான பணிகள் அதிகம் இருக்கின்றன. அவற்றை எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்தி செய்ய வேண்டிய ஒரு கடப்பாடு எங்கள் எல்லோருக்கும் இருக்கிறது என்கின்ற விடயத்தினை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். கௌரவ முதல்வர் அவர்களே, அக்கரைப்பற்று மாநகர சபையிலே இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால், எங்களுக்கான வருமானத்தை அதிகரித்துக் கொள்கின்ற வழியினை நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த வருமான அதிகரிப்பை செய்யாமல் மாநகர சபையினுடைய அன்றாட நிர்வாகத்தினை எங்களால் கொண்டு செல்லவே முடியாது என்கின்ற விடயத்தில் நாங்கள் எல்லோருமே கவனமாக இருந்து எவ்வாறு வருமானத்தை அதிகரித்துக் கொள்ள முடியும் என்கின்ற விடயத்திலே நாங்கள் மிகவும் கரிசனையோடு செயற்பட வேண்டும். அதற்கான புதிய யுக்திகளையும் புதிய வருமானத்தை ஏற்படுத்துகின்ற விடயங்களையும் நாங்கள் கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கின்றேன். அத்தோடு கௌரவ முதல்வர் அவர்களே, இறுதியாக நான் ஒரு விடயத்தை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். மார்க் ஹெர்பர்ட் என்கின்ற ஒரு அறிஞர் கூறிய விடயம், "Good governance never depends upon laws, but upon the personal qualities of those who govern." நியாயமான ஆட்சி என்பது, சரியான ஆட்சி என்பது ஒரு சட்டங்களின் மீது உருவாக்கப்படுவதல்ல. அவைகள் அந்த சட்டங்களை பிரயோகிக்கின்ற, அரசியல் செய்கின்ற மனிதர்களாலுடைய நல்ல தன்மைகளால் தான் உருவாக்கப்படுகிறது என்று கூறினார். சட்டங்கள் எங்களை சுற்றி வரையறைகள் இருந்தாலும் அதனை பிரயோகிக்கின்ற, அதனை செயற்படுத்துகின்ற அதிகாரம் படைத்தவர்களுடைய நல்ல செயற்பாடுகளால் தான் இந்த சட்டத்திலும் மட்டுமல்ல, ஒரு நிர்வாகத்திலும் நாங்கள் உயர்ந்த நிலையை அடைந்து கொள்ள வேண்டும். தேசிய மக்கள் சக்தியினை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற உறுப்பினர்களாக நாங்கள் நான்கு பேர் இருக்கிறோம். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த நாட்டின் கௌரவ ஜனாதிபதி அவர்கள் தேசிய மக்கள் சக்தியினுடைய சார்ந்தவர். அதனுடைய அமைச்சரவையிலிருந்து பாராளுமன்றம் எல்லாமே தேசிய மக்கள் சக்தியினுடைய சார்ந்தது. ஒரு மாநகர சபையினுடைய அதிகாரத்தின் மேலே இருப்பவர் உள்ளூராட்சி அமைச்சர், அதுவும் தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைச்சராக இருக்கிறார். அதனால் அகப்பை யாருடைய கையில் நுனியில் இருந்தாலும் அடியில் அகப்பை இருந்தாலும் கூட சட்டியும் அதனுடைய அடுப்பும் இல்லாவிட்டால் அந்த அகப்பை வைத்து எதுவுமே செய்து கொள்ள முடியாது. எனவே எங்களால் ஆன முழு முயற்சியையும் அரசாங்கத்தை சார்கின்ற உள்ளூராட்சி பிரதிநிதிகள் என்ற அடிப்படையில் இந்த அக்கரைப்பற்று மாநகர சபையை முன்னர் எடுத்துச் செல்வதற்கான உங்களுடைய ஆக்கபூர்வமான எல்லா பிரேரணைகளுக்கும் எல்லா விடயங்களுக்கும் எங்களுடைய பரிபூரணமான ஒத்துழைப்பை நாங்கள் தருவோம் என்கிற விடயத்தையும் கூறி, சட்ட வரையறைகளுக்கும் உங்களுடைய தனிப்பட்ட காரணங்களுக்கும் அரசியல் அதிகாரங்கள் எங்கேயாவது பயன்படுத்தப்படுகின்ற பொழுது, அது இடத்தை பிடிக்கின்றவர்களாக இருந்தாலும் சரி, குப்பை கொட்டுகின்றவராக இருந்தாலும் சரி, இரவு நேரத்திலே அங்க கிரசர் தூளை போட்டு ஒழிப்பவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லாருக்கும் எதிரான எங்களுடைய குரல்கள் மக்கள் சார்பாக இருக்கும் என்ற விடயத்தினை கூறி, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸோடு முடித்துக் கொள்கின்றேன். மக்களை ஆள்வதற்காக அதிகாரம் கொடுக்கப்பட்ட மனிதன் மக்களை கவனிக்கவில்லை என்றால் சுவனத்தின் வாசனையை கூட நுகர மாட்டான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.